தெரிவிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கேள்விகளை கேட்கலாம். கேள்வி கேட்க விரும்புங்கள் அந்த அதிலே ஒளிவாங்கி ஒன்று இருக்கிறது, அங்கே சென்று கேட்கலாம். ஆம், யாரிடம் அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்பதையும் கூறிக்கொள்ளுங்கள். அஹ், இலகுவான ஒரு வழிமுறை எனக்கு கேள்வி குறித்து சொல்லிக் கொடுத்தது இதுதான். ஏன், எதற்கு, எப்படி, இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அது கேள்வி. அது ஏதாவது ஒன்றை வைத்துக்கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டீர்கள் என்றால் எல்லோருக்குமே அது இலகுவாக்கிவிடும். கேள்வி.
அனைவருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் கிருபா பிள்ளை, ஈசி டுவெண்ட்டி ஃபைவ் நியூஸ். உங்களுக்கு ரங்கதாஸ் அவருடைய குழுவினருக்கு நன்றி. இந்த ஊடக சந்திப்பை உங்களுடைய வேட்பாளரை வைத்து கேட்க அரேஞ்ச் பண்ணதுக்கு. அஹ், மக்களாய எல்லாரிடம் இருக்கின்ற இரண்டே இரண்டு கேள்வி என்னிடம் வைத்திருந்தார்கள். நான் ஊடகமாக அந்த கேள்வியை கேட்கின்றேன். முக்கியமாக நீங்கள் ஒரு விடயம் கூறியிருந்தீர்கள், அஹ், வேட்பாளர் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. உண்மைதான். கேள்வி இரண்டு இரண்டு கேள்வி தான். யாராவது ஆன்சர் பண்ணலாம், ரெண்டு பேரும் பிறந்த ஆன்சர் பண்ணலாம். கேள்வி என்னென்னா, ஒன்று, நீங்கள் உங்களுக்குள்ளே தமிழ் மக்களே போட்டி போடணும், உங்களுக்குள்ளே ஏதாவது நீங்கள் ஈச்சதை பேசப்பட்டீர்களா, விட்டு கொடுப்போம் அல்லது அப்படியான சந்திப்பு நடந்ததா? அதே சமயம் இந்த எங்களோட ஓட் பிரிய போகிறது. தமிழ் மக்கள் இப்போ ஒருவருக்கும் ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பார்கள், விருப்பம் இருக்குது. ஏதோ வழியில் உறவினராலும் சரி நண்பர்களாலும் சரி உங்களை ஒருவருக்கு செயற்பாடு நாலு பேருமே ஏதோ வழியில் செயற்பாடு செய்திருக்கிறீர்கள். இந்த கேள்வி, இந்த ஓட் ஸ்பிளிட் பண்ண போகுது. இதுக்கு இரண்டுக்கும் ஆன்சர் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரியாகவே முதலாவது கேள்வி, உங்களிடம் இந்த நான்கு வேட்பாளர்களிலே ஒருவரோ இருவரோ போட்டியிடுவது குறித்து பேசினீர்களா? ஒன்று. இரண்டாவது, அஹ், இந்த ஓட் ஸ்பிளிட், நான்கு தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலையிலே அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன? நினைக்கிறேன் நால்வரும் அஹ், சொன்னால் நன்றாக இருக்கும். ஆரம்பிக்கலாம், யார் என்றாலும் ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமாக எங்கள் மத்தியில் உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய என்னை பொறுத்தவரையிலே அனிதாவை தவிர மற்ற இருவரோடு நீண்ட காலமாக பழக்கம் இருக்கின்றது. ஆகவே பேசியிருக்கின்றோம். ஒரு ஒரு கட்டத்துக்கு பின்பு அது அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய உரிமையோடு இந்த போட்டியிலே இறங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வகையிலே நாங்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடிய சகோதரத்துவம், எங்களுக்குள் இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ற அந்த உணர்வோடு இரு எல்லோரும் பேசியிருக்கின்றோம். மதிப்போடு தான் இதுவரையும் நடக்கின்ற தேர்தல் பிரச்சாரங்கள் போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், உண்மையிலே இது இது தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் நடக்கப் போகுது வருங்காலங்களிலே. நாங்கள் எல்லோருமே சில வழிகளிலே தங்களால் வெற்றியடைய முடியும் என்று தான் நம்புகின்றார்கள். ஆகவே யார் இதில் யாருடைய வாக்கு யார் பிரிகின்றது என்பது கூட அது ஒரு விதத்திலே சிலருக்கு ஒரு ஒரு கேள்விகளாக இருக்கலாம். ஆகவே அந்த வகையிலே தான் நான் என்னை பொறுத்தவரையிலே இது ஒரு ஆழமாக மக்கள் சிந்திக்க வேண்டிய விடயம். தமிழ் மக்கள் இதை பற்றி யோசிக்கின்ற தமிழ் மக்களுக்கு கூறக்கூடிய இரண்டு விடயங்கள். ஒன்று, நீங்கள் வாக்கு சிதறக்கூடாது என்று சொன்னால் உங்கள் கணிப்பின்படி வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு இருக்கின்றது, அந்த வேட்பாளர் உங்களுக்கு ஏற்றவராக இருந்தால் அவருக்கு வாக்களிக்கலாம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களது அனுபவத்திலே உங்கள் தேவையிலே உங்களை பிரதிபலிக்கின்ற வேட்பாளர் யார் என்றால் வாக்களிக்கலாம்.
அதாவது ஸ்ட்ராட்டஜிக் ஓட்டிங் அல்லது உங்களோட ஃபெய்த், உங்களோட உங்களோட இஷ்யூ பேஸ்ட் ஓட்டிங், ரெண்டில் ஒன்று நீங்களே தீர்மானிக்கணும். அது நெடுக நடக்கிற ஒரு விஷயம் எல்லா தேர்தலையும். அவை ஒரு விதத்திலே இது ஒரு ஃப்யூச்சருக்கு நாங்கள் வேணும்னா எங்களோட சமூகத்தில் எங்களோட அரசியல் தலைமைத்துவங்களை வளர்க்குறதுக்கும் அது பற்றிய கலந்துரையாடல் நடத்துறதுக்கும் எங்களுக்குள்ளே ஒரு பொதுவான ஒரு ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்படுகின்ற வழியிலே இந்த பேச்சுவார்த்தைகள் என்பது சரியான முறையிலே இடம்பெறுவதற்கு ஒரு வழி இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இப்பொழுது எந்த அமைப்பு சொல்வது, எந்த அமைப்பு சொன்னால் யார் கேட்பார்கள் என்ற பல சிக்கல் இருப்பதனால் அந்த ஒரு கட்டத்துக்கு எங்கள் சமூகம் வருகின்ற பொழுது ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்கின்ற பொழுது அந்த ஃபவுண்டேஷன் ஆளுமையும் அவர்களது ரீச்சையும் எல்லா வேட்பாளர்களும் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் எல்லோருமே கலந்து கொண்டு ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த வெற்றிடம் இன்று இந்த நிலையிலே கொண்டு வந்து விட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த வெற்றிடம் நெடுகலும் இருக்கும் என்று நான் நம்பவில்லை. அந்த வெற்றிடம் நிரப்பப்படும் வரைக்கும் மக்களின் தீர்ப்பாக எதை கொடுக்கின்றார்களோ அதை ஏற்றுக்கொள்வதற்காக பயணிக்கிறோம். பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள் நடந்தது. இன்னும் இப்பொழுதும் நாங்கள் பேசுகின்ற நிலையில் தான் இருக்கின்றோம். ஒரு பேசுகின்றனால் கதைக்கின்ற நிலையில் ஒருவர் பேசிக்கொள்வதில்லை, கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நிச்சயமாக ஆரோக்கியமான போட்டியாக முடியும் என்று நம்புகிறேன்.
வேறு யாராவது? ஷியா.
ஆம், நீதன் சொன்ன மாதிரி நிச்சயமாக நாங்கள் எமதுக்கான அந்த ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே பேச்சுவார்த்தையிலே பேச்சுவார்த்தை என்ன எமக்குள்ளே நாங்கள் கலந்துரையாடினது இருக்கின்றோம். அஹ், நீதன் கூறியதுதான் நானும் கூற வேண்டும் என்று சொன்னால், எனக்கு அனிதா அவர்களுடன் எந்தவித ப தொடர்பும் இல்லை இருக்க வேண்டிய அவருடன் நான் தொடர்பெடுக்கவில்லை. ஆனால் அணுவோடையும் நீதனோடையும் நாங்கள் அஹ், எங்களுடைய டீமில் இருக்கிறார்களும் சரி நானும் சரி நேரடியாக சில கருத்து பரிமாற்றங்களை செய்திருந்த நாங்கள். ஆம், அது நாங்கள் விரும்பின அந்த முடிவுக்கு வராவிட்டாலும் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வும் எங்களுடைய மக்கள் சார்ந்து எங்களுடைய அரசியல் அஹ், இந்த நாட்டிலே இந்த இந்த அஹ், இந்த நாட்டிலே எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய அரசியலையும் எங்கள் அரசியலிலே முன்னோக்கி வர வருபவர்களையும் புதியவர்களையும் இளையவர்களையும் நாங்கள் வரவேற்று கொண்டு அஹ், புதிய புதியவர் புதிய புதிய அஹ், வேட்பாளர்கள் புதிய புதிய அஹ், அரசியலை ஆர்வம் கொண்டவர்களை நாங்கள் அஹ், வரவேற்று அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்கின்றது என்றது முக்கியமாக இருக்கின்றது. ரைட்? அந்த அடிப்படையிலே வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் அஹ், மிகச்சரியான ஒரு முடிவை இந்த தேர்தலிலே வெளிப்படுத்தினார்கள் என்றால் தொடர்ச்சியாக இந்த நிலைமை இல்லாமல் போகும் என்பது என்னுடைய அஹ், திடமான ஒரு நம்பிக்கை. ஏனென்று சொன்னால் ஆளுமை உள்ளவர்களும் அஹ், வேலை திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர்களும் அல்லது தனிப்பட்ட ரீதியிலே அஹ், தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே எவ்வாறு முன்னேறி இந்த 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 சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் என்று நீங்கள் நம்பக்கூடியவர்களை நீங்கள் நம்பி வாக்களித்தீர்கள் என்றால் நிச்சயமாக வருங்காலங்களிலே இப்படியான ஒரு சிக்கல்களிலிருந்து நாங்கள் எங்களுடைய சமூகத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சிக்கலாகவும் அல்லது இதை தவிர்த்திருக்க வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக ஒரு தமிழ் மகனாக ஒரு தமிழ் பொதுமகனாக இதை நான் தவிர்க்க வேண்டும் என்று முழு முயற்சி எடுத்தேன் என்கின்றது அதை நான் உங்கள் முன் கட்டாயமாக கூறிக்கொள்கின்றேன். ஆனால் அது கைகூடவில்லை. நிச்சயமாக எதிர்காலத்திலே நீதன் சொன்ன மாதிரி எங்களுக்கான சில தலைமைகள் உருவாகும் பொழுது, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இருந்த அப்படிப்பட்ட சில சில தலைமைகள் எங்களுக்கு எங்களுக்கு சமுதாயத்துக்கான ஒரு சம தலைமைத்துவம் உருவாகும் பொழுது நிச்சயமாக நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடும். தனிப்பட்ட ரீதியிலே நீங்கள் கேட்டீர்கள் என்றால் இது ஒரு ஜனநாயக முறைமை. இந்த ஜனநாயக முறைமையிலே அனைத்து கனடிய தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழ் யுகதிகளுக்கும் எல்லோருக்குமே இந்த உரிமை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் நிற்கின்றோம். ஆனால் எங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு புரிந்துணர்வுடன் தான் இந்த தேர்தலிலே நாங்கள் களம் காணுகின்றோம். இந்த தமிழ் மக்கள் தமிழர்கள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் எங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு புரிந்துணர்வு எங்களுக்கு இருக்கின்றது. நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக தான் இது முடியும் என்கின்றதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
Um, Anu, do you want to take a stab at that?
அவை சொன்ன மாதிரி கூடுதலாக அதுக்கு ஒன்றும் ஆட் பண்ணலை. பட் சொன்ன மாதிரி you know எங்களோட கம்யூனிட்டி ஒரு இன்டெலிஜென்டான கம்யூனிட்டி. அவை lot of political discussions நடுவும் அரசியல் பற்றி கதைக்கிற every household. So I trust அவை will make on the best decision for the community. எனக்கு அந்த ட்ரஸ்ட் இருக்குது. And you know அப்போது சொன்ன மாதிரி இது ஒரு பெ- பெரிய வட்டாரம், ஸ்டீல்ஸ்லேருந்து லேக் மட்டும். அதில் கன கம்யூனிட்டிஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இருபத்தி நாலு இங்கிலீஷ் ஸ்கூல்ஸ் இருக்குது, அதுக்கு கேத்தலிக் ஸ்கூல்ஸும் இருக்குது. அண்ட் அதில் you know எங்களோட கம்யூனிட்டி சரியாக முக்கியம். பட் ஆல்சோ நாங்கள் மற்ற கம்யூனிட்டிஸோடையும் வேலை செய்யணும். So you know I hope you know இந்த இஷ்டம் நான் எல்லா கம்யூனிட்டிஸோட ஒர்க் பண்ணி and have the support.
Um, Anitha.
Hello, நான் acknowledge பண்ணுறேன் நீங்கள் அந்த question. எஸ், நான் எங்களோட vote வந்து ஸ்ப்ளிட் பண்ண போது எங்களோட தமிழ் கம்யூனிட்டிஸ்க்கு கம்யூனிட்டியில் எனக்கு வந்து அப்படி பெருசாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல தமிழ் சொன்னது. பட் எனக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதில் எஸ், நான் வந்து இந்த டிசிஷன் மேக் பண்ணுறது என்னென்னா, நான் தமிழாக்களுக்கு சர்வ் பண்ணணும் அண்ட் not just தமிழாக்களுக்கு, இந்த கம்யூனிட்டிக்கு சர்வ் பண்ணணும். And I hope that இப்போ வந்து மக்கள் அந்த ஹேண்ட்ஸில் விடுறேன் அதை டிசைட் பண்ணுறதுக்கு.
வேறு யாராவது ஆ, கேள்வி இருந்தால் வாருங்கள்.
எனது பேர் தால் புருஷோத்தமன். நான் வார்ட் நம்பர் செவனில் கண்டெஸ்ட் பண்ணி இந்த இதை அப்ளிகேஷனை நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். அது என் இன்ட்ரடக்ஷன். இதில் நாலு பேரும் வந்தது எங்களோட ஒற்றுமைக்கு, ஒரே மேடையில் இருக்கிறது எங்களோட ஒற்றுமைக்கு பறைசாற்றுது.
இப்படி ஒரு இப்படி ஒரு அற்புதமான மேடை அமைச்சு கொடுத்த கொடுத்து கட்டுப்பாடுகளை விதித்த தேசியம் ஆர்கனைசர்ஸுக்கு எனது நன்றி. எனது கேள்வி இரண்டு கேள்விகள் உண்டு இரண்டு வேட்பாளர்களிடம். ஷானிடம், நேத்தன் நீத்தன் ஷானிடம் எனது கேள்வி என்றால், நீங்கள் சூடினீர்கள் இது ஒரு வருஷத்துக்கு தான் இந்த இந்த போட்டி இதுக்கு அதுக்குள்ள தான் நீங்கள் வாரீங்களண்டு. அதுக்கு உங்களை தெரிவு செய்கிறதுக்கு நீங்கள் கொடுத்த காரணம் தான் நீங்கள் முதல் இருந்த உங்களுக்கு இருந்த முன்னுக்கு இருந்த அனுபவம் இதுக்கு உதவி செய்யும். ஒரு சின்ன குயிக் ஒரு ஷட்டில் மாதிரியாக தான் இருக்க போகுது இந்த பயணம். அதில் நீங்கள் முன்னரே இருந்தபடியாக உங்களுக்கு இது இந்த இதில் நீங்கள் உங்களோட உங்களோட சேவை மற்றவர்களை விட திறமாக இருக்கும். அது இப்போ நாலு பேரில் நாங்கள் தமிழ் சமூகத்துக்கு இவர்கள் ஒருவரை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு இது வந்திருக்கு. அது எல்லாரும் ஒளிவா இதில் பார்க்கும்போது வீடியோவில் ஒளி காட்டு ஒளி நிகழ்ச்சியாக காட்டப்படும் போது எல்லாரும் இதை இதில் டிசிஷன் எடுக்க வசதியாக இருக்கும். அந்த அளவில் நான் கேட்கிறேன் என்றால் வந்து உங்களுக்கு அதை கொஞ்சம் நீங்கள் விரிவாக சொல்லலாம். எப்படி நீங்கள் மற்றவர்களை விட ஒரு சிரமையான மற்ற வேட்பாளரை விட ந நல்ல ஒரு சேவையை நீங்கள் கொடுக்கலாம்ன்றதை சொல்லுங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி ஷான் சின்னராஜாக்கு. நீங்கள் சொன்னீங்க இருபத்தெட்டு வீதம் எங்களது சோலை வரிகள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் கூடியிருக்கண்டு நீங்கள் அது வந்து சுமத்தப்பட்டது என்று சொன்னீங்கள். அது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்துக்கு கூடினது அப்படின்னா எந்த இடத்துல அதை அவர்கள் விரயமாக்குறார்கள்ன்றதை பற்றி நீங்கள் சொன்னீங்களா? ஒரு தனி மனிதனாக நீங்கள் போய் இவ்வளோ காலமும் ஏற்றி ஏறி கொண்டு வந்த நீங்கள் எப்படி தடுத்து நிறுத்த போறீங்க அது ஒரு வருஷத்தில்? அந்த ரெண்டு தான் ரெண்டு பேருக்கும் கேள்வி.
நீதன் பதில் சொல்ல ஆரம்பிப்பதற்கு முதல், ஆம், நீதன் எட்டு எட்டு மணிக்கு செல்ல வேண்டும் என்று எட்டு அரைக்கு எட்டு பதினைந்துக்கு என்னும் ஒரு சந்திப்பு இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆகவே அநேகமாக நீதனிடம் வருகின்ற கடைசி கேள்வியாகவும் பொது வழியிலே வருகின்ற இந்த தொகுதிக்கான கடைசி கேள்வியாகவும் இருக்கும். ஆம், அதை சொல்லிக்கொண்டு நீதன், ஆம், உங்களுடைய பதிலை ஆரம்பிக்கலாம்.
City council, Toronto city council பல மாகாண அரசாங்கங்களை விட பெரிய ஒரு அரசாங்கம், ஏண்டா பெரிய சனத்தொகையை கொண்டது. இந்த வார்டோட சைஸ் வந்து சிட்டி ஆஃப் பிக்கரிங்கோட சைஸ். சிட்டி ஆஃப் பிக்கரிங் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மேயர் இருக்கிறார், ரீஜனல் கவுன்சிலர்ஸ் கவுன்சிலர்ஸ் இருக்கினம். அப்போ டொரண்டோவில் வந்து இந்த எல்லாத்தையும் நம்ம பெரிய சைஸை சிட்டி கவுன்சில் சைஸை சின்ன ஆக்கிறதுனால ஒரு கவுன்சிலருக்கு வந்து இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் பாப்புலேஷன் வருது. அது வந்து சேம் இல்லை. இப்போ அடுத்ததாக மார்க்கம் கதைக்க போகிறீங்க, மார்க்கத்தில் வந்து அதே சைஸில் இல்லை. மார்க்கத்தில் நான் நினைக்கிறேன் அதில் ஒரு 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 மூன்றில் ஒரு பங்காக தான் இருக்கும். அப்போ இந்த இதுக்குண்டேக்க நான் இப்போ சிட்டி கவுன்சிலர் ரெண்டு வருஷம் இருக்க சிட்டியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் என்னென்ன, எப்படி இயங்குதுன்றதெல்லாம் தெரியும். சிட்டியில் மெயின் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ரோல்ஸ் என்னென்னு தெரியும். நான் சிட்டி கவுன்சிலர் இருந்த பொழுது அந்த தொகுதியிலே இருந்த மக்களுக்கான சேவைகள், அது அதை விட மரம் முன்னுக்கு இருக்கிறது பிரச்சனையாக இருக்கலாம், நேபரோட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணுமெண்டு அவையோட வீடு திருத்துறதுக்கு சிட்டி இது கொடுக்குது இல்லையாண்டு, கார்பேஜ் ரிமூவல், ஸ்னோ ரிமூவல், அன்றாட லைட் மாற்ற இல்லை, பெடஸ்ட்ரியன் சேஃப்டி, ஸ்பீட் பம்ப்ஸ் ரெண்டு நிறைய விஷயங்கள். நான் சிட்டி கவுன்சிலர் வர முதல் சிட்டி கவுன்சிலருக்கு இவ்வளோ வேலை இருக்கான்னு தெரியாம தான் போனேன், ரைட்? அப்போ சிட்டி கவுன்சிலர் வந்த அப்புறம் தெரியும் உண்மையில ஒர்க் லோடுன்றது சரியான ஹெவி. அப்போ நிறைய இதுகள் வரும். அதான் இப்போ ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்புள் இந்த உண்மையிலே இது இது ஒரு நான் இதை ஆத ஆதரிக்கல, இப்படி சின்ன பெருசாக்குறது என்ற ஒரு கவுன்சிலருக்கு இவ்வளவு மக்கள் எதுன்றது ஒரு ஒரு டே டு டே லைஃப்பை டீல் பண்ணுற கவுன்சிலருக்கு வந்து அது அது பெரிய பகுதி. அதுதான் இப்போ அனுபவம்ன்றது வந்து சிட்டி கவுன்சிலர்ஸ், மேயர்ஸோடு அங்கே தீர்மானங்கள் கொண்டு வந்த பழக்கங்கள். அதோட இன்னொரு விஷயம், ஒரு வருஷம் தான் இருக்கின்றது மட்டும் இல்லை, கடந்த சிட்டி கவுன்சிலர் லீவ் பண்ணது வந்து ஃபெடரல் எலெக்ஷனில். அப்போ ஃபெடரல் எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து இப்போ இது வரைக்கும் கவுன்சிலரும் இல்லை. அப்போ நீங்கள் not only you have to do one year of work, but you have to catch up for the work that few months have passed as well. So அப்போ அதால ஒரு அனுபவம் இருக்கிறன்றது ஒரு ஒரு விதத்தில் அது மட்டும்தான் காரணம் வாக்களிக்கிறது இல்லை. அது ஒரு விதத்தில் அந்த அந்த வேலையை தொடங்கி உடனே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் அந்த ஏற்கனவே சிட்டி கவுன்சிலராக ரெண்டு வருஷம் இருந்த பொழுது நிறைய விஷயங்களை தமிழ் ஆட்களே நிறைய பேர் என்னோட ஸ்டாஃபாக வேலை செய்தது. என் ஆஃபீஸ்லேயே நிறைய ஸ்டாஃப் இருந்தபடியாக அந்த அனுபவம், மற்ற நிறைய கவுன்சிலர்ஸோட ஏற்கனவே அவர்களோடு பழகியதும், மற்ற கவுன்சிலர்ஸை விட ஒவ்வொரு department, Parks and Recreation, Toronto Public Health, Toronto Zoo, நிறைய போர்டு, டொரண்டோ லைப்ரரி போர்டு, நிறைய டொரண்டோ ஆர்ட்ஸ் கவுன்சில், நிறைய நிறைய இல்லை. டொரண்டோ கவுன்சிலில் வந்து யூத் அட்வொகேட்டாகவும் நியூ கமர் அட்வொகேட்டாகவும் ஜோன் தோரி அவர்கள் என்னை நியமித்திருந்தார். அப்போ அது கூட பல சேவைகளை எந்த தொகுதியில் மட்டுமில்லை, டொரண்டோ முழுவதும் இருக்கக்கூடிய தொகுதியில் புது குடிவரவாளர் பற்றியும் இளைஞர்கள் பற்றிய விடயங்களுக்கு தலைமைத்துவத்தை என்ன எனக்கு அந்த பதவியை கொடுத்திருந்தார், அந்த போர்ட்ஃபோலியோ. அப்போ அந்த அனுபவங்களோட போயக்க நிச்சயமாக என்னால் உடனடியாக வேலையை செய்ய முடியும் என்று. ஆனால் மக்கள் அதை ஒரு விதமாக பார்க்கலாம். பல விஷயங்கள் சொன்னால் எல்லாத்தையும் கருத்தில் எடுத்து முடிவெடுக்கணும். நன்றி.
ஆம், ஷான்.
நன்றி நீதன்.
சரி நீதன், அஹ், நீங்கள் செல்ல வேண்டும் என்று.
ஓ
சரி.
ஓகே, நன்றி. நன்றி உங்களுடைய கேள்விக்கு. என்னன்னு சொன்னால், நன்றி. என்னன்னு சொன்னால், இருபத்தெட்டு வீதம் என்கின்றது நான்கு கடந்த மூன்று வருடங்களிலே இந்த வரிச்சுமை என்றது கூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் வந்து இந்த வரிச்சுமையை நாங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் என்று, ஏன்னா நாங்கள் பல பல செலவினங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். கன விடயங்கள் செலவினங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த செலவினங்களை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வார்கள், பப்ளிக் ஃபண்ட்ஸ் அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்லி. எங்களுடைய மதிப்புக்குரிய மேயர் அவர்கள் எப்பொழுதுமே வந்து தனக்கு காசு தேவை என்ற பொழுது, இப்பொழுது கிட்டடியில் கூட நான் கேள்வி பார்த்தேன், இன்னும் ஒரு டூ பர்சன்ட் நாங்கள் கூட்ட வேண்டி வரும். ஏனென்றால் சிட்டி கவுன்சில் வந்து has to balance the budget every year.
So only way they can balance the budget is that they have to increase the property tax. That's the only revenue city council has, Toronto City Council has a way of revenue. So நாங்கள் இதுக்கான குரலை கொடுக்காம விட்டோம் என்றால் we are giving the free check to our mayor to increase our property tax. தொடர்ச்சியாக எங்களுடைய சொத்து வரியை கூட்டிக் கொண்டிருப்பதற்கான வழியை நாங்கள் அப்போ ஒரு ரெசிடென்ஸாக ஸ்கார்பரோ ரூஜ் பார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஸாகவும், ஸ்கார்பரோ ரூஜ் பார்க்குக்காண்டி அட்வொகேட் பண்ணுற ஒரு ரெசிடெண்ட்டாகவும், ஒரு கவுன்சிலராகவும், நகரசபையாகவும் என்னுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் திட்டமாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து நாங்கள் கதைக்க வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். ரைட்? அதை எப்படி நாங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறோம்? எப்படி உங்களுக்கு ஒரு வாக்குத்தானே இருக்குது, நீங்கள் எப்படி போய் அப்போ நாங்கள் ஒரு வாக்கை வச்சுக்கொண்டு எந்தவித வேலை திட்டத்தையும் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி போட்டு இருந்து இருக்க முடியாது. அந்த ஒரு வாக்கோட எப்படி மற்ற கவுன்சிலர்களையும் மற்றவர்களையும் சேர்த்து கொண்டு நாங்கள் இந்த வேலை திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தான் எங்களுடைய அனுபவம் தேவை. இந்த அனுபவம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் தொடர்ச்சியாக செய்கின்ற வேலைகளின் அடிப்படையில் எனக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் முப்பத்தி மூன்று வீடுகளை கிட்டத்தட்ட இருநூறு வீடுகளுக்கு மேற்களை இங்கே கட்டியிருக்கின்றேன் என்று சொன்னால் ஒவ்வொரு வீடு கட்டும் பொழுது நாற்பது நாற்பத்தஞ்சு ட்ரேட்ஸை உண்டாக்கி ஒரு வீட்டை கட்டி முடிக்க வேண்டும். அதே மாதிரி தான் இந்த மற்ற கவுன்சிலர்கள், அதாவது நகரசபை உறுப்பினர்களையும், முக்கியமாக ஸ்காப்ரோ சார்ந்த நகரசபை உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட ஜோன் டோரி அவர்கள் இருக்கும்பொழுது இருந்த நகரசபை உறுப்பினர்கள் வந்து ஒன்றாக சில விடயங்களை ஸ்காப்ரோவுக்கு கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அது நீதனுக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்திலே நீதனும் நகரசபை உறுப்பினர்கள் மிகப்பெரிய வேலை திட்டங்களை ஸ்காப்ரோ உருவாக்கி இந்த இங்கே கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கின்ற என்றால் அவர் எல்லோருமே பிரிந்து பிரிந்து தான் கடந்த கவுன்சிலில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிடும் இல்லை. அதை நாங்கள் திருப்பி அட்வொகேட் பண்ணுவோம். We had to work team as ஒரு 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 டீமாக ஒர்க் பண்ணால் தான் எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். தனியொருவனாக எதையுமே சாதிக்க முடியாது என்பதில் நான் மிகவும் தெளிவானவன். நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றாக வேலை செய்தால்தான் எமக்கான வேலை திட்டங்களை வெற்றியடைய செய்ய முடியும். I believe in it. நாங்கள் ஒற்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அந்த அடிப்படையில் தான் அதுக்கான வேலை திட்டம் இருக்கணும். மற்றது உண்ட மனதில் வச்சிருக்கணும். நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்கள், நாங்கள் போராட்டத்தோடு வந்து நாங்கள் எப்பயுமே வந்து we want to make sure that willingness to fight is the first step. So we have to tell, we have to tell them it is hurting. நான் ஒவ்வொரு வீடுகளை தட்டும் பொழுதும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களும் சொல்கின்ற வேலை, எங்களால் எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கட்ட முடியலை, இப்படியே போச்சுன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை விற்றுட்டு வேறு சிட்டிக்கு தான் நாங்கள் போக வேணும். எங்களுடைய அரசியல்வாதிகள் சரி, எல்லோருமே சரி, நாங்கள் வந்து அஃபோர்டபுள் ஹோமை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து எங்களால் வாங்கக்கூடிய வீட்டு மனைகளை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்கே நாங்கள் போய் கொண்டிருக்கின்றோம் என்றால் எங்களுடைய சொந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அதுக்கான சொத்து வரியை கட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு வரப்போகின்றோம். ரைட்? அதுக்கு நாங்கள் இப்போவே வந்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கான குரலை கொடுக்காவிட்டால் நாங்கள் இதுக்கான பயனை அனுபவிக்க வேண்டியவர்களாக இருப்போம். அதால் தான் நான் இதை என்னுடைய முதல் வேலை திட்டமாக முதலாவதாக போட்டிருக்கின்றேன். ஆகவே நன்றி உங்களுடைய அந்த கேள்விக்கு. என மிக மிக முக்கியமான கேள்வி. ஏண்டா இதுதான் என்னுடைய முதலாவது வேலை திட்டம். I will put my first motion in the council to freeze the property tax, and we have to rethink about our accountability. Thank you.
சரி, ஆம், நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு கேள்வி சுருக்கமாக, இரண்டால் அடுத்த தொகுதிக்கான பேரும் இருக்கிறார்கள், அணுவும் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதை கிருஷ்ணலிங்கம் அண்ணா, ஆ, சுருக்கமாக உங்களுடைய ஆ, கேள்வியை கேளுங்கள், நாங்கள் முடித்துக் கொள்வோம் இந்த கேள்வியோடு.
நன்றி லங்கதாஸ் பத்மநாதன் அவர்களே, இந்த சந்திப்பை ஒழுங்கு செய்ததற்கு. இங்கே வந்திருக்கின்ற ஒற்றுமையாக வந்திருக்கின்ற நான்கு பேருக்கும் புருஷோத்தமன் சொன்னார் நன்றி. ஆனால் இந்த ஒற்றுமையை உங்களால் ஏன் காட்ட முடியாமல் போனது? எல்லாருமாக இணைந்து பேசி ஒரு தமிழ் வேட்பாளரை கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வேட்பாளர் என்றால் வெற்றி உறுதி. அப்படி இல்லாமல் நான்கு பேரும் தனித்து போட்டியிட நீங்கள் நிற்கிறீர்கள் என்றால் தீர்க்க தரிசனம் அற்றவர்களா நீங்கள்? வரலாற்று தவறை மீண்டும் இழைக்கப் போகிறீர்களா? ஏழு வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே தவறு, இங்கே வரலாற்று தவறு இதே கனடிய மண்ணில் இதே மார்க்கம் ஏழாம் வட்டாரத்திலே செய்யப்பட்டது. அன்று இழைத்த வரலாற்று தவறு மீண்டும் இதே தேர்தலில் இழைக்கப்பட போகிறதா? இதற்கு உங்களால் ஏன் ஒன்றாக இணங்கி வர முடியாமல் போனது? இதிலே சொல்கிறீர்கள், நீங்கள் வந்தால் என்ன செய்வீர்கள், உங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்கிறது, யாரும் கேட்கலாம் என்று சொல்லி. ஆனால் தமிழர் ஒருவருக்கு மாநில சபை உறுப்பினராக வருவதற்கு கிடைக்க வேண்டிய அந்த பிரதிநிதித்துவத்தை நீங்கள் நான்கு பேருமாக சேர்ந்து அளிக்கிறீர்களே, அதை தீர்க்க தரிசனமாக நீங்கள் உணரவில்லையா?
சரி
அப்படி உணராமல் போனவர்கள் நீங்கள் ஏன் இந்த மேசையில் நிற்கிறீர்கள், தேர்தல் நிற்கிறீர்கள்? நான் ஒன்று சொல்கிறேன், தேர்தல் முடிவு வந்த பின்னர் லங்கதாஸ் அவர்களே, நீங்கள் இப்படி ஒரு வட்டமே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்த வேண்டும். அங்கே இந்த நான்கு பேரையும் நிறுத்தி நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
சரி, அந்த கேள்விக்கான பதில் அ, ஏற்கனவே நான் நினைக்கிறேன் அந்த கேள்விக்கான பதில் அ, முதலாவது கேள்வியிலே வந்தது. யாராவது ஏதாவது அட் பண்ண போகிறீர்களா அதுக்கு? இல்லை. சரி, ஆம், அந்த கேள்வியோடு நன்றி, நால்வருக்கும் நன்றி. ஆம், இந்த ஒரு ஒரு நிகழ்வுகளுக்கு நால்வரும் வருவது என்பது குறிப்பாக நாளை மறுதினம் ஆம், முன்கூட்டிய வாக்கெடுப்பு அட்வான்ஸ் போலிங் நடைபெற போகின்ற நேரத்திலே நால்வரும் வந்துவது மிகப்பெரிய வேலை. குறிப்பாக மாலை ஏழு மணி என்பது அவர்களுடைய டோர் நாக்கிங் டைம். அந்த நேரத்தையும் செலவு செய்து வந்த ஆ, அனிதா, நீதன், ஷான், டாக்டர் அனு ஆகியோருக்கு நன்றி. Can we get a picture together before we go? அடுத்த பகுதியும்.